ஒரு தன்மாற்றம் அடையுது. எல்லாமே வந்து ஒரு தாட்டாக மாறுது. ஒரு நண்பருங்கிறது ஒரு தாட்டாக மாறுது. அது தாட்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நண்பரை நண்பர்னேட்டே ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு தன்மாற்றம் அடையலைன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே புரியாது. உண்மையிலே நீங்கள் வெளியே எதை பார்த்தாலுமே உங்களையா மாற்றிக்கிடுறீங்க, ஒரு தன்மயமாக மாற்றிக்கிடுறீங்க. உண்மையிலே பேக்ரவுண்டில் ஒரு உணர்வு நிலை இருக்குது. அந்த உணர்வு நிலை அறியவே முடியாது. நம்ம நாக்கினுடைய சுவையை நீங்கள் நாக்கால் எப்படி உணர முடியும்? வாழ்க்கையில் ஞானத்தோடு வாழ்கிறது ஒன்று, எப்படியும் ஒரு சராசரி மனிதனாக வாழ்கிறது ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டு விதமான அம்சம் இருக்குது. நாம் 5 வயசு வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வயசு ஏற ஏற வந்து பிரச்சனைகள்லாம் அழுத்துற மாதிரி உள்ள அம்சமாக நிறையா இருக்குது. இப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில், நம்ம மனசை பொறுத்தளவில் நம்ம பழையபடி எல்லாருமே இந்த 5 வயசு குழந்தையாக மாறும். புறத்தை பொறுத்தளவில் நம்ம ஒரு அறிஞனாக செயல்படும். அதுக்காகத்தான் நாம் வந்து இந்த ஞான முகாம்னுட்டு சொல்லி ஒன்று நடத்துகிறோம். அது வந்து சென்னையில் பலருடைய வேண்டுகோள் படி 2 நாள் முகாம், ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி சனி ஞாயிறு. இப்போ நம்ம சாஸ்திரங்களில் வந்து 2 டெர்மினாலஜியை யூஸ் பண்ணுவோம். மனோலயம், மனோநாசம் சொல்லி 2 டெர்மினாலஜி. மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா என்ன? இப்போ நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே வாரோம், ஏத்தாப்புல நம்முடைய நண்பர் வாரார். நண்பரை வந்து நம்ம நண்பர்னுட்டு புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஹலோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்போம். அவர் யாருன்னே நமக்கு புரியலைன்னா நம்ம அவர் கேட்கவே மாட்டோம். அவர் நம்மகிட்ட கோவப்பட்டேன்னா கட்டி எட்டி பார்க்காம போகிறான்னு சொல்லி நம்மகிட்ட சண்டைக்கு வருவார். அப்போ உண்மையிலேயே நண்பரை நாம் நண்பர்னுட்டு புரிஞ்சுக்கிட்டுறதுன்னா என்ன? இப்போ நம்ம வந்து நம்ம நாக்கு இருக்குது, இந்த நாக்குக்கு ஏதாவது சுவை உணர்வு இருக்குமான்னு சொன்னால் எந்த நீங்கள் நாக்குக்கு எந்த சுவையும் காட்டாது. எந்த சுவையும் காட்டாமல் அது அப்படி சைலண்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு இனிப்பை போட்டிங்கன்னா இனிப்பை காட்டும், கசப்பை போட்டிங்கன்னா கசப்பை காட்டும். இப்போ இனிப்பையும் கசப்பையும் காட்டுறதுன்னா என்னன்னு சொன்னால் அந்த நாக்கே வந்து இனிப்பாக மாறிடும், நாக்கே கசப்பாக மாறிடும். காட்டி தான் என்னன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு பொருளினுடைய சுவையை நம்ம கண்டுபிடிக்கும். சிலவங்களுக்கு நம்ம உடல் சுவையினமாக இருக்குது, நீங்கள் இனிப்பை போட்டால் கூட கசப்பாக தான் தெரியும். அப்போ நாம் வந்து எனக்கு நமக்கு நம்ம நாக்கினுடைய சுவை மட்டும் தான் நமக்கு தெரியும். உண்மையில் இந்த பொருளுடைய சுவை நமக்கு தெரியாது. அந்த பொருளால் நம்ம நாக்கு என்ன தன்மாற்றம் அடையுதோ அது மட்டும் தான் நமக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இப்போ இதே மாதிரி தான் எல்லாமே நடந்துருக்கு. இப்போ நம்ம நண்பரை பார்க்குறோம். நண்பரை பார்க்கும் பொழுது உண்மை நீங்கள் கண்ணை மூடிட்டீங்கன்னா எதுவுமே தெரியாது. கண்ணை திறந்தீங்கன்னா உங்கள் பார்வையினால் நண்பருடைய உருவம் தருது. அந்த உருவம் வந்து உங்களுக்குள்ளே என்டர் பண்ணுது. என்டர் பண்ணோன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து உங்கள் மெமரியை வச்சு அதுக்கு நம்ம நண்பர் தான் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுது. ஒரு தன்மாற்றம் அடையுது. எல்லாமே வந்து ஒரு தாட்டாக மாறுது. ஒரு நண்பருங்கிறது ஒரு தாட்டாக மாறுது, நண்பருங்கிற ஒரு தாட்டாக மாறுது. அது தாட்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நண்பரை நண்பர்னேட்டே ஐடென்டிஃபை பண்ணுறது. அப்படி அந்த மாதிரி ஒரு தன்மாற்றம் அடையலைன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே புரியாது. உண்மையிலே நீங்கள் வெளியே எதை பார்த்தாலுமே உங்களையா மாற்றிக்கிடுறீங்க, ஒரு தன்மயமாக மாற்றிக்கிடுறீங்க. ஒரு நண்பரை பார்க்கும் பொழுது நண்பரை உங்கள் மயமாக மாற்றி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு உங்கள் மனசே வந்து ஒரு வினாடி வந்து நண்பராக வடிவெடுக்குது. அதுதான் நம்ம தாட்டாக மாறுறதுங்கிறது. உங்கள் மனசே ஒரு நண்பராக வடிவெடுக்கிறதுக்கு பேர் தான் தாட்டாக மாறு. இதுக்கு வந்து சாஸ்திரங்கள் என்ன பேர் கொடுக்குன்னு சொன்னால் மனோலயம்னு சொல்லி, மனசு வந்து ஒரு வடிவத்தை எடுக்கிறதுக்கு பேர் மனோலயம். சப்போஸ் இப்போ நம்ம ஒரு நண்பரை பார்க்குறோம். இப்போ நம்ம இனிப்பை சாப்பிட்டோம்னு சொன்னால் நம்ம இனிப்பை சாப்பிட்டு அந்த இனிப்பு நாக்கு எப்போ இனிப்பாகவே இருந்துட்டு சொன்னால் வேறு சுவையை நம்ம சாப்பிடவே முடியாது. அப்போ அதை சாப்பிடணும், சாப்பிட்ற நேரத்தில் அந்த சுவை தெரியணும், சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த சுவை நம்மளை விட்டு போயிடணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒருத்தர் நண்பரை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வினாடி நம்ம மனது வந்து நண்பராக வடிவெடுக்கிறது கரெக்டு. அப்புறம் அடுத்த நிமிஷமே அந்த ஒரு வடிவத்திலேருந்து விடுபட்டால் தான் புதுசாக எதையும் பார்க்க முடியும். இப்போ நம்ம நண்பரை பார்த்த நேரம் பக்கத்தில் இன்னொருத்தரை பார்க்க வேண்டியிருக்கு, பக்கத்தில் இன்னொருத்தர் வராரு, அவரை பார்த்து யாருன்னு புரியணும்னு சொன்னால் இந்த கான்செப்ட்லேருந்து மாறி அவராக மாறும். அப்போ முதல்ல பார்த்தது மனோலயம், இந்த லயத்திலேருந்து விடுபட்டால் தான் அடுத்த மனோலயத்துக்கு போகணும். அப்போ ஒரு மனோலயத்திலிருந்து அடுத்த மனோலயத்துக்கு போகிறதுக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்குது, அதான் மனோநாசம். ஒரு மனோலயம் ஏற்படுதுன்னு சொன்னால் ஏற்படுறது லயம், அது கலையணும், கலைஞ்சால் தான் புதுசாக நம்ம அடைய முடியும். இப்போ இதுதான் வந்து நம்ம இயற்கையான அம்சமே. மனதினுடைய லயமும் மனோ நாசமும் வந்து மனதினுடைய இயற்கையான தன்மை. இப்போ நம்ம ரெண்டு காலை வச்சு நடக்கிற மாதிரி ரெண்டு கால், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் மனோலயமும் மனோ நாசமும் சேர்ந்தால் தான் ஒரு காயின். நம்ம ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி வச்சா தான் நடந்தே போக முடியும், ஒத்த காலில் நடந்துட்டு போக முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு நம்முடைய இயக்கமே மனோலயமும் மனோ நாசமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து மனதினுடைய இயற்கையான இயக்கமே. அதுதான் மனோலயமும் மனோநாசமும் மாறி மாறி வந்துக்கிட்டு தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுது, அப்படி தான் போயிடும். இந்த நிலையில் நம்ம அதை பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டிய வேலைகளுக்கெல்லாம் செய்கிறோம். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாமளை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி நம்மளை நாமளே ஒழுங்குபடுத்துறது தான் பிரச்சனை. உங்களை நீங்கள் கம்ப்ளீட்டாக கீழே இறக்கி போட்டுரும், உங்களை கையில் தூக்காதுங்க. நான் நல்லா இருக்கணுங்கிற முயற்சி தான் உங்களுக்கு எதிராகவே திரும்பிடும். நீங்கள் உங்கள் செயல்களை நல்லா வச்சுக்கிடுங்க, உங்களை நல்லா வச்சுக்கணுங்கிற முயற்சி உங்களுக்கு வேண்டாம். உங்களை இயற்கைக்கு விட்டுருங்க. என்ன வேணாலும் வந்துட்டு உடனே விட்டீங்கன்னு சொன்னால் அங்கே எல்லாமே அரை வினாடிக்கு மேலே கூட இருக்காது, எல்லாமே ஒரு அரை வினாடி தான் வந்து தோன்றதெல்லாம் மறைஞ்சு போயிட்டே இருக்கும். பெர்மனன்சினே அங்கே ஒன்றுமே கிடையாது. மகிழ்ச்சி வந்தாலும் சரி, வருத்தம் வந்தாலும் சரி, பயம் வந்தாலும் சரி, நமக்கு என்னென்னலாம் எமோஷன் வருதோ எல்லாமே தோன்றி மறைய மின்னல் மாதிரி வந்துட்டு போகிறது தான். இதில் நம்ம வந்து எதையும் அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, எதையும் வைக்கவும் முடியாது, அப்புறப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. எல்லாமே ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு, ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்குள்ளே குறுக்க கையை விட்டு நெல்லுன்னு கை விட்டாலும் சரி, அல்லது ஓடுன்னு சொல்லி கை விட்டாலும் சரி, ஓடக்கூடிய ஆற்றுக்குள்ளே கை விட்டிங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் கையை சுற்றி தண்ணி சுழலாம். இப்போ இந்த வேலையை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம மனசுக்குள்ளே கையை விட்டுறோம், ஓடுன்னு சொல்லி கை விட்டுறோம், அல்லது நெல்லுன்னு கை விட்டுறோம். நீங்கள் என்ன பண்ணினாலுமே உங்கள் சுழலை ஃபார்ம் ஆயிடும். அதனால் உங்களை நல்லா வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் சரி, நான் மோசமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களை துரத்தி அடித்தாலும் சரி, கையை விட்டுறீங்க, சுழலை கிரியேட் பண்ணி ஒரு வேலையுமே இல்லைன்னு விட்டுட்டீங்கன்னா அது அதுவாக ஏங்கினா போதும். இப்போ சும்மா இரு நீட்டு சொல்கிறதுமே ஆன்மீகத்தில் சும்மா இருன்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று, அதெல்லாம் மனம் சம்மந்தப்பட்டது, புறத்துக்கானது இல்லை. புறத்தில் நீங்கள் செயல்படணும். நீங்கள் ஒரு அலுவலகத்தில் அதிகாரியாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் செயல், உங்களுக்கு 1000 செயல் இருக்கும், எல்லா செயலையும் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஆனால் உங்களை நிர்வாகம் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகாரி கிடையாது. உங்களை பொறுத்தல உங்கள் போஸ்ட்டை நீங்கள் ரிசைன் பண்ணி தான் ஆகணும். அகத்தளவில் எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி நீங்கள் எந்த நீங்கள் உங்களை நீங்களே ரிசைன் பண்ணுறீங்களோ அதுதான் நீங்கள் ஞானம் அவ்வளோ. நீங்கள் உங்களை பொறுத்தல நீங்கள் லிபரேஷனில் இருக்கணும், இயற்கைக்கு போயிடும். அங்கே என்ன வேணாலும் வரலாம். உங்கள் எல்லை வந்து புறத்தில் மட்டும்தான் எல்லை, உங்கள் செயல்களில் மட்டும்தான் எல்லை. செயல்களில் நீங்கள் அறிவுபூர்வமாக செயல்படுங்க, எதை எப்படி செய்யணும், எதை எப்படி செய்யக்கூடாது எல்லாத்தையும் உபயோகித்து எல்லாத்தையும். உங்களை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு குழந்தையாக தான் மாறி. குழந்தை எப்படி இருக்கும்? தன்னை நான் இப்படி இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வருத்தமாக இருக்கக்கூடாது, பயமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது டிமாண்ட் வச்சுருக்குமா? அது இயற்கையாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டே அதுதான். எல்லாருடைய மனதினுடைய ஒரிஜினல் ஸ்டேட்டுமே குழந்தை தன்மை தான், ஒன்று இன்னோசன்ட் ஸ்டேட்டு தான். அதுதான் நம்முடைய இயற்கையான நிலை. அந்த இயற்கையான நிலைங்கிறது புத்தம் புதுசாக இருக்கும், எவர் நியூங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆறு வந்து எப்பவும் புத்தம் புதுசாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். எது போட்டாலும் அடிச்சுட்டு போயிடும். அதனால் நம்ம வந்து அப்படி ஒரு நிலை இருக்குங்கிறது உங்களுடைய மனதினுடைய இயற்கையான நிலைன்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அங்கே உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது, அது இயற்கையாக இருக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி நீங்களே உங்களுக்கு நீங்களே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஞானங்கிறது அவ்வளோ. உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. அகத்தை பொறுத்தளவு நமக்கு ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னால் அது புறத்தில் செய்ய வேண்டிய டியூட்டிகளை, கடமைகளை ஏதாவது வேலை இருக்குது. அகத்தை பொறுத்தளவில் வேலையே இல்லைன்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவுக்கு நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். என்ன 1000 ஆய்வு பண்ணுங்கள், பண்ணி இந்த முடிவுக்கு வந்துருங்க. அகத்தை பொறுத்தளவு கம்ப்ளீட்டாக கீழே போட்டுரும். அது நம்ம பக்தி இதுகளெல்லாம் வந்து சரணாகதின்னு சொல்லுவாங்க. சரணாகதிங்கிறது கூட எப்படினதோ இறைவனுக்கு இப்போ சரணாகதி பண்ணணும்னு சொன்னால் என்னெல்லாமோ பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி அப்படி தான் நம்ம ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிடையாது. உங்களை நீங்கள் கீழே போட்டுறணும், அதுதான் உண்மையான சரணாகதிங்கிறது. அது உங்களை நீங்கள் இயக்கக்கூடாது, இறைவன் தான் உங்களை இயக்கணும். செயலெல்லாம் நீங்கள் இயக்குங்க, உங்களை நீங்கள் இயக்காதுங்க. உங்களை இறைவன்கிட்ட விட்டுருங்க, அல்லது நீங்கள் கீழே போட்டுருங்க, அவ்வளோ. இறைவன் விருப்பம் இருந்ததுன்னா இறைவன் பேரை சொல்லி உங்களை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அல்லது நீங்கள் யார்ட்டையுமே ஒப்படைக்க வேண்டாம், நீங்கள் உங்களை கீழே போட்டுருங்க. நீங்களும் உங்களை தூக்காது, உங்களை கைப்பிடிக்க எடுக்காது. நான் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களை நீங்களே டீல் பண்ணாது, உங்களை கீழே போட்டுருங்க. செயல்களை கீழே போடாதுங்க. செயல்களை நீங்கள் என்ன பண்ணணுமோ அது உங்களை கம்ப்ளீட்டாக கீழே போட்டுறணுங்கிற கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பை நீங்கள் வந்து நீங்களும் இப்போ நாங்கள் என்னுடைய ஒரு பேக்ரவுண்டை வச்சு நான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை சொல்கிறேன். நீங்களும் எத்தனை இதில் எடுத்து உங்கள் ஆய்வுகளெல்லாம் பண்ணி நீங்களும் இதே மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான், வேறு ஒன்றும். ஞானங்கிறது இவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஞானம்னுட்டு எதையோ ஒன்று விசேஷமாக என்னத்தையோ எல்லாத்தையும் தெரியாத வேற என்னத்தையோ அடையிறோம்னு சொல்லி தான் ரொம்ப கற்பனை பிரச்சனை ஆயிட்டு. முக்காலம் உணர்ந்த ஞானி, ஆன்மாவை தெரிந்தவர் ஞானி, இப்படி என்னெல்லாமோ நிறைய பேர்களெல்லாம் சொல்லி நம்மளை குழப்பி வச்சுட்டாங்க. ஆன்மாங்கிறதெல்லாம் உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய இயற்கையான நிலை. அதை உண்மையில் நம்ம எல்லாருமே ஒரு ஒரு உணர்வு தன்மை நமக்குள்ளே இருக்குது. அந்த உணர்வு தன்மை தான் எல்லாமாவும் மாறுது. இந்த உணர்வு தன்மை தான் கண்ணு மூலமாக வந்தாச்சுன்னு சொன்னால் அது வந்து பார்வையாக இருக்குது, காது மூலமாக வந்தான்னு சொன்னால் அது ஓசையாக கேட்குது. அதே உணர்வு தன்மை தான் நம்முடைய மெமரி மூலமாக வரும்பொழுது மன அனுபவங்களாக வருது. உள்ளே இருக்கிறது ஒரே உணர்வு தான். இந்த உணர்வை இப்போ நாம் தெரிஞ்சுக்கிடணும்னு சொல்லி அதுதான் ஆன்மான்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்லி ஒரு தேவையில்லாமல் உண்மையிலே ஏதோ ஒரு நல்ல நோக்கத்துக்கு கூட அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். ஆன்மாங்கிற பேர் அது கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுத்ததுனால என்னன்னு சொன்னால் அதுவும் ஏதோ ஒரு அடையக்கூடிய பொருள், நம்ம அனுபவிக்கக்கூடிய பொருளுங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இதை தேடி தேடி நம்ம எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணோம். உண்மையிலே பேக்ரவுண்டில் ஒரு உணர்வு நிலை இருக்குது. அந்த உணர்வு நிலை அறியவே முடியாது. நம்ம நாக்கினுடைய சுவையை நீங்கள் நாக்கால் எப்படி உணர முடியும்? நாக்கு எப்பவும் உணர்வோட தான் இருக்குது. அதை தனியாக அறியணுன்றலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. நான் நாக்கினுடைய தன்மையை நான் உணர்ந்துக்கிடுவேன் என்ன சொன்னால் அது மீனிங்லெஸ். அதே மாதிரி நம்ம ஆன்மாங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு உணர்வு நிலை தான், ஒரு கான்சியஸ்னஸ் தான். அதை நம்ம அறியணும்னு அவசியமே கிடையாது. தான் இருக்குது, அது இருந்து ஏங்கிட்டு இருக்கோம் அவ்வளோ. அது நம்ம மனசாக ஏங்கிட்டு இருக்கு, புலன்களை வழியாகவும் அதான் ஏங்குது, மனசு வழியாகவும் அதான் ஏங்குது. அதை போய் நம்ம அறிவேன்னு சொன்னால் எதை வச்சு அறிகிறது? அதனால தான் புலன்களால் அறிய முடியாது, மனசால் அறிய முடியாதுன்னு சொல்லி அப்படி சொல்லி என்னத்தையும் ஒன்று சொல்லி நம்மளை வந்து டாட்ஜ் பண்ணிட்டாங்க. அதுக்காக அவங்க ஏமாத்தலை, அவங்க அவங்க பாணியில் விளக்கம் சொல்லி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து சரியான முறையில் நமக்கு கேட்ச் ஆகும். அதனால அதெல்லாம் நினச்சி குழம்ப வேண்டியதில்லை. உண்மையிலே என்ன சொன்னால், மனசை பொறுத்தளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு பிரச்சனையே மனசு தான். மனசு ஓகே ஆகிட்டுனா எல்லாமே ஓகே. அங்கே மனசுக்குள்ளே தான் நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவுக்கு வந்துருங்க. ஒரு ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுக்கிடுங்க. வாழ்க்கையில் ஞானத்தோடு வாழ்கிறது ஒன்று, எப்படியும் ஒரு சராசரி மனிதனாக வாழ்கிறது ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டு விதமான அம்சம் இருக்குது. நாம் 5 வயசு வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வயசு ஏற ஏற வந்து பிரச்சனைகள்லாம் அழுத்துற மாதிரி உள்ள அம்சமாக நிறையா இருக்குது. இப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில், நம்ம மனசை பொறுத்தளவில் நம்ம பழையபடி எல்லாருமே இந்த 5 வயசு குழந்தையாக மாறும். புறத்தை பொறுத்தளவில் நம்ம ஒரு அறிஞனாக செயல்படும். அதுக்காகத்தான் நாம் வந்து இந்த ஞான முகாம்னுட்டு சொல்லி ஒன்று நடத்துகிறோம். அது வந்து சென்னையில் பலருடைய வேண்டுகோள் படி 2 நாள் முகாம், ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி சனி ஞாயிறு ரெண்டு அரசு விடுமுறை தான். அந்த நாளில் நாம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 2 நாள் நடத்துகிறோம். இது வந்து ஆசா நிவாஸ் சேவை மையம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் அதில் கலந்துக்கிடும்படியாக வேண்டுகிறேன். ஏன்னா நம்ம வந்து சென்னையில் ரொம்ப ரேராக தான் வைப்போம். பொதுவாக சேலத்தில் தான் அந்த மாதிரி முகாம் நடத்துவோம். அதனால் சென்னையில் வைக்கிறத நீங்கள் வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா அடுத்தாப்புல சென்னையில் நாம் எப்படி ஒரு முகாம் வைப்போங்கிறது எப்போ நடக்குதோ, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதோன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் அதை பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.